உங்களுக்கு வணக்கம். திரும்பவும் ஒரு தடவை வணக்கம். என்னன்னு சொன்னால், நாங்கள் எங்கள் வளமையான உதவியை செய்கிறதுக்காக வந்திருக்கிறோம். அக்காவை நாம் சந்திப்போம். பக்கத்து தம்பி இருக்காரு. வணக்கம் அக்கா.
ஆ யாழினி.
அக்காவோட பேர் என்ன? யாழினி. என்ன அக்கா செய்றீங்க?
வீட்டில் தான் இருக்கு.
வீட்டில் அண்ட் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறீங்க.
ஆ
ஆ ஆ ஆ அண்ணன் வணக்கம். அண்ணன், அண்ணனோட பேர் என்ன?
வணக்கம். செல்வகுமார்.
செல்வகுமார். அண்ணனுக்கு என்ன நடந்தது, என்ன இதுன்றது கொஞ்சம் விளக்கம் வாங்க, கதை கேள்வி வாங்க சொல்ல என்ன காலையில் என்ன நடந்தது?
இது ரெண்டு வருஷத்துக்கு முதல் எக்ஸிடென்ட் ஒன்று பட்டது பைக்கில்.
ஓ,
ஆக்சிடென்ட் பட்டு கால் ரெண்டு உடம்பு எலும்பு உடஞ்சி ரெண்டு வருஷமாக பெட்டெலாம் படுத்த படுக்க இருந்தேன். அதுக்கு பிறகு கொஞ்சம் கால் நல்லா சுகமாகி நான் வியாபாரத்துக்கு போனேன். சோளம் வியாபாரத்துக்கு சோளம் வியாபாரத்துக்கு போன இடத்து அப்புறம் சோளம் பாரம் கொஞ்சம் தூக்கினேன். தூக்கின இடத்த அந்த ஒட்டின இடத்தால திரும்ப எலும்பு சத்தம் வந்து கேட்டது. இப்போ நான் சத்தம் கேட்க நான் ஏதோ ஒட்டின இடத்த எதுவும் பிரச்சனை வந்திருக்க சரியான போது பரியதாயிட்டு போனேன். அப்போ அவர்கிட்ட நாங்கள் காட்ட அவர் சொன்னார், பா பிடிச்சி பார்த்து சொன்னார், ஒரு பிரச்சனை இல்லை வந்து அது கொஞ்சம் சத்தம் நார்மலாக கேட்டிருக்கேன். இப்போ நான் வீட்டு எண்ணெய் வந்து எண்ணெய் எடுத்து வீட்டை வந்து போட்டு பாருங்க, சரி வந்தால் மூணு நாளைக்கு போடுங்க, சரி வர திரும்ப வாங்க. அப்போ நான் எண்ணெயை போட்டு பார்த்தேன், இன்னும் நிற்கிற மாதிரி இல்லை. திரும்ப போனால் சொன்னார், எக்ஸ்ரே படம் எடுத்து பாருங்க, எடுத்து பார்த்து வாங்க. ஒரு மாதத்துக்கு பிறகு படம் எடுத்து எக்ஸ்ரே எடுத்து பார்த்தேன். பார்த்தா எலும்பு முதல் உடஞ்சதுக்கு கீழே நேரத்தில் ஸ்க்ரூ நெட்டு போட்டு அந்த அதுக்கு நேராக திரும்ப மாறி உடம்பு வந்து இப்போ வீட்டில் ஒரு மாதம் ஒன்றரை மாதமாக வீட்டில் இருக்கேன். திரும்ப ஏழை தொழிலுக்கு போகிறதுக்கு ஏழை முடியும்.
அப்போ தொழிலுக்கு போக இல்லாட்டி உங்களோட வருமானத்துக்கு என்ன சரி? அண்ணனுடைய சாப்பாட்டுக்கு இப்போ உள்ள விலைவாசிகளுக்கு வந்து ஒரு சில இடம் ஒரு சில விஷயங்கள் சாத்தியப்படாது. இருந்தாலும் அண்ணன்டைக்கு இருக்கு. இப்போ பிள்ளைகள் இருக்கா உங்களுக்கு? எத்தனை பிள்ளைகள் இருக்கு?
ஒரு மாதம் ஒரு மாதம்
ஒரு ஒரு எத்தனை வயசு ஆளுக்கு?
ரெண்டரை வயசு
ரெண்டரை வயசு. என்ன அவங்களுக்கு பொடியனா பிள்ளையா?
பொடி
பொடியன். அவருக்கு ஒரு என்ன, அதாவது பாட்டி அது இல்லை
அது மாப்பட்டி வாங்கணும்னு ஒரு நாள் மூணு நாளைக்கு ஒரு கொண்டு வாங்குது. மா மாற்றி பால் தான் குடிக்குது, பட்டி பால்
பெட்டி பால் குடிக்கிறாரு. என்ன அங்கரா இல்லாட்டி
அங்கே ப்ளஸ்
அங்கே ப்ளஸ்
அங்கர் ப்ளஸ் அங்கர் ஒன் ஒன் ப்ளஸ் ஆக்கும் என்ன? அதை விட போதும்.
ஓ
அங்கர் ஒன் ப்ளஸ் எவ்வளோ போகுது?
ஆயிரத்தி இரு நூற்றி தொண்ணூறுரூவா போகுது.
இருநூறு
ஆயிரத்தி நூற்றி
தொண்ணூறு.
தொண்ணூறு
தொண்ணூறுரூவா. அது எத்தனை நாளைக்கு ஒருக்கா பண்ணுறீங்க?
மூணு நாளைக்கு ஒரு
மூணு நாளைக்கு ஒருக்கா ஒரு பெட்டி வேணும். நானூற்றி ஐம்பது கிராம் வேணும். என்ன மூணு நாளைக்கு ஒருக்கா வேணும் என்ன? அப்போ அந்த அதுக்குரிய இதெல்லாம் என்ன செய்கிறீங்க? அதுக்குரிய வருமானம் எல்லாம் என்ன செய்யுது?
என்னோட நகைகள் எல்லாம் தான் விற்று எடுத்தேன் நான். இவ்வளவு நாள் நகையெல்லாம் அதில் இருந்தது கொஞ்சம் மினிட்டு அதெல்லாம் இவ்வளவு நாள் நாங்கள் சாப்பிட்டது எல்லாமே அதுகளையும் விற்று தான் சாப்பிட்டு வந்தது.
ஆ,
விற்று வந்து பிறகு அப்பா தேங்காய் வியாபாரம் பண்ணுறவர் தானே. அப்பாட்ட அவர்கிட்ட எந்த நாளும் தாரத்துக்கு இல்லை எங்கள்கிட்ட. தம்பிக்கு மாப்பட்டி கண்டா மட்டும் போய் போய் கேட்குறேன் நான் அவர்கிட்ட. தம்பிக்கு மாப்பட்டி இல்லை என்று சொன்னால் அவங்கள்ட்டையும் சின்ன இல்லாட்டி எப்படியாவது தேடி பிறக்காது தந்துடுவாங்க தம்பிக்கு மாப்பட்டிக்கு மட்டும். அப்படி தரேன். அதை மட்டும் அவங்க எல்லார்ட்டையும் நான் கேட்கறது தானே. எங்களோட சாவரம் மட்டும் இல்லாட்டி
இப்போ உள்ள பொருளாதார கஷ்டங்களுக்கு நம்ம யாரையும் இல்லாத அப்போ நீங்கள் இப்போ சாப்பாடுகளுக்கு என்ன செய்கிறீங்க?
சாப்பாடு கஷ்டம்தான். இப்போ ஒரு நேரம் சாப்பிட்டா
சாப் ஒரு நேரம் மே சொல்ல ஒரு நேரம் தான் சாப்பாடு. அம்மாட்டு போய் நேரம் சாப்பாடு எடுத்து நானும் சாப்பிடுது மானிச்சு கொடுத்துட்டு அப்படி இவருக்கும் சாப்பாடு ஒரு இனத்தில் போட்டு எடுத்துட்டு கொண்டு வந்து கொடுப்பேன் நான் மதியத்தில் மட்டும்.
மதியத்தில் மட்டும் இப்போ இப்போ இதுக்கு முதல்ல நீங்கள் கால் உடைஞ்சுன்னு சொல்றீங்க, அந்த உதவி செய்யலையா ஒருத்தர் உங்களோட சைட்ல இருந்தோ இப்போ இல்லாட்டி இவட சைட்ல இருந்தோ உதவி யாரும் செய்யலையா? இப்போ இப்போ இல்லாட்டி இப்போ உடைஞ்சதுக்கு அந்த தூரத்துக்கு ஒன்றும் செய்யலையா? அது என்ன கதை கொஞ்சம்
இப்போ உடஞ்சதுக்கு யாருமே ஒரு உதவியும் செய்யலை. ஏன்னா அவங்க நேரத்தோட உடஞ்சதுக்காக பார்த்தவங்க இல்லை,
நேற்று உடைஞ்ச பார்த்தவங்களா? யார் உங்களோட சோரமா இவங்க சோரமா?
இங்கே இவங்களை தான் பார்த்தவங்க.
இவங்களோட சோரம் பார்த்தோம், எல்லாரும் பார்த்தவங்க. ஆ
அது அவங்க தான் அந்த காலை சுகமாகி விட்டது.
அது எவ்வளோ காலம் அந்த அந்த உடைஞ்சி எவ்வளோ காலமாக இருந்து அந்த நீங்கள் உடைஞ்சுன்னு சொன்னீங்க, அது எப்படி உடைஞ்சி அந்த ஃபர்ஸ்ட் டைம் உடைய
அதான் நான் பைக்கில் போய் ஆக்சிடென்ட் பண்ணேன் இந்த ரோட்டில்.
பைக் ஆக்சிடென்ட் பண்ணீங்க எவ்வளோத்த?
ஓ நாலாம் குரு
நாலாம் குறுக்கில் அடிபட்டு. ஆ ஆ அது இப்போ எவ்வளோ காலம் அது அடிபட்டு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாலாம் மாதம் பத்தாம் தேதி விட்டு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாலாம் மாதம் பத்தாம் தேதி பத்தாம் தேதி ஆக்சிடென்ட்.
ஓ
அப்போ அப்புறம் நாலாம் மாதம் பத்தாம் தேதின்னு சொல்லக்குள்ள இப்போ அது எவ்வளோ காலமாக அந்த அப்படி அந்த வேதனையோட இருந்து நீங்கள் அந்த கால் முடியோட இருந்தீங்க?
கடைசி முறை ஒரு வருஷம் இருந்திருக்கு பெட்டில்.
ஒரு ஒரு வருஷம்.
பெட்டில் மட்டும் அப்புறம் ஒரு வருஷம் இருந்தவர்.
ஒரு வருஷம் இருந்தேன்.
ஆ ஒரு வருஷத்துக்கு. அப்போ அந்த அந்த துண்டுக்குள்ள யார் பார்த்தவங்க சாப்பாட்டுகள் இது பிள்ளைகள் மட்டும் மட்டும் அப்படிங்களா யார் பார்த்து?
ரெண்டு சகோதரன் தான் பார்த்தேன்.
அப்போ அந்த முதல் தடவை இது பண்ணக்குள்ள உங்களோட சகோதரங்கள் பார்த்துருக்குது.
ம்
அப்போ இப்போ அந்த இந்த காயிடம் வந்து ஆறு நாள் பிற்பாடு ஆறு நாள் பிற்பாடு வந்து ரெண்டாம் அந்த ரெண்டாம் தரம் முடிஞ்சதானே. அதுக்கு இதுக்கு எவ்வளவு காலங்கள் டிஸ்டன்ஸ் அது இருந்த இடைவெளி இருந்தது?
இந்த ரெண்டாம் தடவை உடைஞ்சது ஒரு ஏழு எட்டு மாதம்.
எட்டு மாதம்.
எட்டு மாதம் நான் தொழில் செஞ்சேன். இப்போ எல்லாத்தையும் மெது மெதுவாக நான் போய் ரோட்டில் இருந்து உங்களோட குடும்ப கஷ்டத்துக்காக தொழில் சின்ன சோழன் கச்சான் அப்படி வித்துட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு நான் சொன்ன திரும்ப சத்தம் உடைஞ்சி சத்தம் பாரம் தூக்கினானே சோளம் பேக்கு தூக்கினேன். அப்படி தூக்க தான் சத்தம் கேட்டது.
அது என்னென்னு சொன்னால் எம்சியால் வந்து ரோட்டில் அணி வித்துட்டு இருந்தவர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த
எம்சியால் வந்து எழுப்புனவர் அவடத்தை போட வேணான்னு சொல்லி எழுப்புவர்.
ஆ
அந்த நெஞ்சுக்கார் சோழன் எல்லாம் போட்டு இருநூறுக்குள்ள அப்படித்தானே சோழன் அதுக்குள்ள இருந்த அந்த பாரத்தோடய தூக்கியிருக்கேன்.
ஆ அப்படி பாரத்தோட அவசர தூக்கிருக்கீங்கண்ணே.
ஓ
வேகமாக தூக்கி அள்ளி கொண்டு அங்கே போங்க போங்கண்டா அப்போ நான் தூக்கினேன்.
ஆ ரைட் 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 மழையும் பெஞ்சிட்டு.
மழையும் பேஞ்சது. அந்த மழை இதுக்கு இலக்கம் கொடுத்து எலும்பு திரும்ப சத்தம் கேட்கத்தான் நம்ம
ஆ அப்படியா. அப்போ அண்டையிலிருந்து பிரச்சனை மெல்ல மெல்ல கால் வேதனையில மெல்ல மெல்ல ஆரம்பிச்சிட்டு ஆரம்பிச்சுட்டு நீங்கள் ஒரு கட்டத்துக்கு பிறகு தான் ஒரு ரெண்டு மாதம் ஒன்றரை மாதம் இடைவெளி பிற்பாடு தான் அதை நீங்கள் முழுமையாக படம் பிடிச்சிருக்கீங்க.
ஆரம்பிச்சேன். முழுமையாக பார்த்தேன்.
ம்
படம் பிடிச்சிருக்கீங்க என்ன
எனக்கு போக போக வேதனை கொஞ்சம் கூடுதலாக இருந்துச்சு. தாங்க எல்லாம் வேதனை. அப்புறம் கால் தரையில் வைக்கலாம் அப்படி. அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம் ஒரு எக்ஸ்ரே எடுத்துன்னு பார்க்கும்போது திரும்ப ரெண்டா உடஞ்சிருக்கு.
ரெண்டாம் முடிஞ்சு.
இப்போ முதல் தரம் போய் நீங்கள் அடிச்சு இந்த உடைஞ்ச இந்த ஆக்சிடென்ட் பட்டு உடைஞ்சேன்னு சொன்னீங்க. அப்போ அவங்க அவங்க சைட்டில் இப்போ யாருல பிள்ளை, உங்களோட உங்களோட பிள்ளையா அவரில் பிள்ளையா? அப்போ அவங்க
நான் அவரெல்லாம் போல, நான் மெயினில் போயிட்டு இருந்தேன்.
ஆ
ஐயா ஒரு ஆள் உள்ளுக்கு இருந்து குறுக்கு ரோட்ல இருந்து வந்து அப்போ ஐயா வயசானால் அந்த புண்ணாகம் வெட்டினேன்.
ஆ ஆ ஆ
அவரில் அடிபட போகணும் நான் வெட்டி நாங்கள் வேலு தோணும் சைக்கிள் அடிச்சு அந்த வேலு தூண் தான் காலில் அடிச்சு காலோட
ஆ ஆ அப்படியா? ஆ ஆ அப்படியா? வேலு வேலு தூண் அடிபட்டது.
ஓ
ஆ ஆ
வேலு தூண் அந்த அவருக்கு அவரை காப்பாற்ற போய் நான் கால் உடைச்சேன் அவ்வளோதான்.
அவரை காப்பாற்று
ஏன்னா அவர் வயசானால் அந்த புண்ணா வெட்டினேன், அவரில் அடிக்க போகுது.
வயசு.
கடைசியை சொன்னது எல்லாரும் நல்லா வேலை அவரில் அடிக்கலை, நீங்கள் அடிச்சுட்டு அவர் அவருக்கு சரியாள் அப்படி ஏற்பட்ட வருத்தம் இருக்கின்றாங்க எல்லாம்.
ஐயோ அப்படின்னு. அக்கா நீங்கள் சொல்லுங்கள், இப்போ இவரை வச்சு இப்படி பண்ணி கொண்டிருக்கிறோம், உங்களுக்கு எப்படி இவர் இது பண்ணுறீங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறீங்க? அதாவது இவரை இந்த காலில் ஆக்சிடென்ட் அடிபட்டது தானே, இப்போ இவருக்கு அவர் வேலையாக செய்கிறாரா இல்லாட்டி போனால் அதுக்கு உதவி தேவையா? அதை உள்ளத்தை வந்து
நான் மட்டும்தான் செய்கிறவருக்கு சாப் எல்லாமே பக்கத்தில் எடுத்துக்கொண்டு கொடுக்குறேன், எல்லாம் செய்கிறவர். போகிறேன்னு இந்த க பாத்ரூம் போகிறேன்னா இந்த கதிரை எடுத்துகிட்டு போவார். ஊண்டி போய்
என்ன கதரை நான் ஊண்டி ஊண்டி கொண்டு போகிறா இல்லாட்டி
ஓ
ஓ ஊண்டி
போனால் என்ன உள்ள
ஊண்டி கதை பிடிச்சி பிடிச்சி
ஊண்டி கதிரை எடுத்துட்டு ஊண்டி போவார். அப்படி
ஊண்டி கொண்டு போகிறாரு. கூடுதலாக அந்த காலை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணி ஒன்றும் செய்யலை.
வெயிட் கொஞ்சம்
அது என்ன நோன்னு இருக்கு, நம்ம நோய் இருக்கு
நோ செட்டு
ஃபுல்லாக இந்த பெட்டில் தானே அவர்.
ஃபுல்லாக இந்த இதில் படுக்க படுத்த படுக்க மாதிரி தான்.
ஆ
எக்ஸ்ரே எடுத்து அந்த நைட்டு ஃபுல்லாக காய்ச்சி கால் வச்சு போனதால படுக்கலாம் ஆகிடும். அந்த நைட்டு ஃபுல்லாக வேதனை ஆகிட்டு.
மற்றது நீங்கள் அந்த பத்து போடுறேன்னு சொல்கிறீங்க, அதை எங்கே கட்டு எங்கே இது பண்ணுற நீங்கள் நீங்கள் எங்கே கட்டுறீங்க?
இது மா இது சித்தாண்டி
சித்தாண்டி. அப்போ நீங்கள் இருக்கிற தூரத்து இருக்கிற இடத்துக்கும் சித்தாண்டிக்கும் எவ்வளோ தூரம்? திருப்பரந்துரைக்கும் சித்தாண்டிக்கும் எவ்வளோ தூரம் இருக்குது? வெண்ணத்தில் போய் போய் வாரீங்க,
ஹோட்டலில்
ஓட்டோவில் தான் போகணும்.
ஓட்டோவில் போய் போய் வாரீங்க. அப்போ அதுக்கு ஹேர் காசுல அங்கே இருப்பாங்களே கூடுதலாக.
யார் காசு தான்
அப்போ அதெல்லாம் யார் தார?
எல்லாம் அப்படி தான் இருந்த வச்சு வச்சுன்னு பார்த்தாச்சு.
அந்த அம்மாக்கள்கிட்ட கேட்குறேன், நகையிலையும் வச்சு வச்சு
ஆனால்
நகையெல்லாம்
எல்லாம் ஃபஸ்ட்டுக்கு நான் வந்து வீடு வச்சு தான் சமாளித்தேன்.
இனி ஒன்றும் இல்லை.
அதுக்கு பிறகு என்னை எடுக்கக்கூடியது இல்லாததால அந்த நகையில அதே கடையில் ஒன்று விற்றுட்டு மிச்ச காசை வாங்கி எடுத்தேன். வந்து எல்லாம் இந்த பன்னெண்டு பவுன் நகைக்கிட்ட விற்றுருக்கு.
எவ்வளோ கணக்கையா வச்ச நீங்கள்? பன்னெண்டு பவன் கொடுத்துட்டீங்க என்ன? ஆ ஆ ஆ
எல்லாம் வித்தாச்சு. இருந்தது அவ்வளோ நகை. என் அம்மா அப்பா தான் கல்யாணம் கட்டு வர கட்டக்குள்ளே சீதனமாக தந்த நகை தான் அவ்வளோ எனக்கு வந்து இப்போ அது அவ்வளோத்தையும் விற்றேன்.
ஆ ஆ
அப்போ அவங்க இந்த திரும்ப இவருக்கு இந்த கால் இதுன்னு சொன்னோன்னே அவங்களுக்கும் கொஞ்சம் மனஸ்தாபம் இந்த மாதிரி.
ஓ மனசாங்க என்ன முதல்ல ஏற்கனவே பார்த்தவங்க தானே என்ன
ஆ
ம்
பார்த்தவங்க.
திரும்ப வேறு இதெல்லாம் கொண்டு உடைச்சிருக்காரு சொல்லு கேட்குற அப்படின்றாங்க.
ஆ திரும்ப இதெல்லாம்
இப்போ கணக்கு கொஞ்சம் எடுத்து கவனம் கூட அவங்களுக்கு
எப்போ கொஞ்சம் குறைவாக கிடைக்குது என்ன? அவங்களையும் நம்ம கோவிக்கல, அது ஏன்டா
கோவிக்கல குறை சொல்ல அவங்க
ம்
அவங்க ஏற்கனவே பார்த்துருக்காங்க.
ஏற்கனவே பார்த்துட்டாங்க.
அவங்க இவ்வளவு காலமாக அவங்க வச்சு பார்த்தது பெரிய விஷயம்.
இப்போ உள்ள சில சில
பார்த்து அனைவரும் திரும்ப அந்த இதைத்தான் அவங்க யோசிக்காங்க. இப்போ இவ்வளவு நாள் இப்போ இவ்வளவு நாளும் குணப்படுத்தி தன் பிள்ளையோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தானே அவங்க யோசிச்சு செஞ்சவங்க. இப்படி திரும்ப இதுன்றக்குள்ள அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு கவலை மாதிரி.
நம்மளாம் அப்படித்தானே இப்போ உழைப்பு அந்த மனிதராக தான் போனேன். ஏழாட்டியும் பரவாயில்ல, உழைப்பம் உழைக்கத்தான் நல்லா இருக்கலாம். நான் ரோட்டுக்கு ஏழாட்டியும் போனேன். திரும்ப இப்படி வருமென்று எதிர்பார்க்கலையே, நான்
ம்
எதிர்பார்க்கல என்ன?
எதிர்பார்க்கல.
அது சரி, அது சரி.
திரும்ப இப்படி வந்தது. அப்போ தான் கண் முதல்ல இருந்த யோசனையோட இப்போ மைண்டு எந்த நேரம் யோசனை இப்போ
இல்லை, அதில் ஒன்றும் இல்லை. அது வளர்ந்த தானே. இப்போ நீங்கள் மருந்து கட்டுறீங்க தானே, இப்போ கொஞ்சம் நல்லா தானே இருக்குதானே?
நல்லா இருக்கின்ற செலவு அதான் பெரிய செலவு.
ஆ சில இப்போ இல்லை, எல்லாருக்கும் சில பெரும்பாலும் அப்படித்தான் இருக்கு பொருளாதாரம்.
மானுக்கு அவர் அவர் பெரிய கஷ்டம். நைட்டில் பால் மாவு இல்லாட்டி ஆளை சும்மா சொல்லி தூங்க வைக்கிறோம், படுங்கம்மா நாளைக்கு தரேன் அப்படின்னு.
கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன்.
நைட்டில் எழும்பி கத்து வரோம், பால் பால் கேட்டு கத்து வரோம்.
ம் கேட்டு கத்தி கொண்டே இருப்பேன். நான் நின்னுட்டு சில நேரம் இல்லாட்டி தேந்தி தேத்தனி இதில் கொஞ்சம் கலந்து போட்டு கொடுக்குறேன். கொடுத்தா அதையும் குடிச்சு போட்டு பால் தான் வேணுமென்று கேட்பார்.
சின்ன ஆள் தானே, ரெண்டரை வயசு என்ன சின்ன ஆள்.
ம் அதுதான் கேட்டு கத்துறேன். சொன்னாலும் அவருக்கும் புரியுறது இல்லை, வயசுல தானே.
அது சரி. உங்களோட என்ன சுயதொழிலுக்கு என்ன செய்கிற உத்தேசமாக இருக்கிறீங்க? இப்போ கால் சரியாக வந்து ரெண்டு மாதம் சரியாக வந்து நீங்கள் என்ன செய்கிற உத்தேசம், என்ன செய்கிற சுயதொழில் என்ன செய்ய போறீங்க? உங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் தேவை தானே, அதுக்கு இப்போ என்ன செய்கிற ஐடியா?
வேறு கால் கொஞ்சம் சரியானு இப்போ ஒரு கடை ஒன்று எடுத்து நடத்தக்கூடிய மாதிரி.
கடை, அந்த கடை இங்கே டவுனுக்குள்ளானா இல்லாட்டி இப்போ நான் இந்த இந்த கிராமத்துலையா
எங்கேருந்து இப்போ தீர்மானிக்கல.
தீர்மானிக்கல அப்படின்னு ஒன்றும் இல்லை.
அந்த இப்போ நம்மகிட்ட ஒன்றும் இல்லை தீர்மானிக்கிறதுக்கு.
என்ன இப்போ என்ன என்ன சில்லறை கடையா இல்லாட்டி இப்போ நான் சாப்பாடு கடையெல்லாம் அது அது கடை என்ன
தீர்மா பழக்கடையில் அப்படின்னு.
நம்ம அந்த பழங்கள் அப்படி
சும்மா நார்மலாக பல தெரிஞ்ச விஷயங்கள் பழக்கடையில். ஆ
இளநீ ஏதாவது போட்டு
ஆ
நம்ம பாரம் தூக்கல அந்த அளவுக்கு சும்மா நார்மலாக
பாரம் தூக்க இல்லாத கொஞ்சம் டொய்ஸான வேலையில செய்துட்டு வாழ்வாதாரம் தேடலாமன்றீங்க என்ன?
வேலையை
அப்படின்றீங்க.
ஏற்கனவே பாரம் தூக்கி செய்ததெல்லாம் திரும்ப நமக்கு இந்த இது வந்தது. திரும்ப அந்த பாரத்தை தூக்கி தொழிற்சியை போனவன இன்னொரு வரலாம் என்ற ஒரு பயம் அதான் இருக்கு.
ஆ ரைட். திரும்பவும் நாம் அந்த குணப்படுத்தி போட்டு போய் பாரத்தை போய் தூக்கணும்னு சொன்னா திரும்ப அந்த பிரச்சனை ஒன்று வந்துருமோன்ற ஒரு மனப்பயம் இருக்கு உங்களுக்கு என்ன?
அந்த மனப்பயம் இருக்கு.
அப்படி என்ன? அப்போ அதனால நீங்க ஒரு சாதாரண நார்மலாக வேலை செஞ்சு கொண்டு அந்த இருக்கலாம்னு யோசிக்கிறீங்களே என்ன? அப்படி ஒரு கட்டம். இப்போ நீங்க புள்ள உங்களோட மகனுக்கு மகன் மகனுக்கு வந்து பால் இது பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னா போய் சரியான கொஞ்சம் கஷ்டம்தான். என்ன இப்போ சில வேளையில பசிக்குதுன்னு சொல்லி நைட்டில் எழும்பி கேட்டாருன்னு சொன்னால் சரியான பாலோட இல்லை.
ம்
டீ பிளேண்டியை கொடுத்து இருக்கிற எத்தனையை
ம்
சமாளி
கொடுத்து கொடுத்தா அவரை தட்டி தூங்க வைக்கிறீங்க என்ன?
ம்.
அந்த நேரம் நம்ம கவலை மாதம் ஒரு பால் கேட்க இல்லை குட்டியெல்லாம் கூட.
சரி, நீங்கள் உங்களுக்கு அழுதாது அழாத அழுது அழுதுன்னு சரி எல்லாம் அவன் சரி எல்லாம் சரியாக தான் யோசிக்கிறேன். எல்லாம் விட்டு.
சரி ஐயா, சரி தம்பி, பார்ப்போம். எல்லாம் அவன் செயல்பட்ட வழி. பார்க்குற உறவுகள் ஏதாவது எங்களோட குடும்பத்துக்கு நீங்கள் செய்யணும்னு போட்டால் எங்களோட நம்பரை போடுறோம், அதை தொடர்பு கொண்டு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு, அந்த பிள்ளை ரெண்டரை வயசு பிள்ளை இருக்குது, பால் கட்டி இதில் கற்றுது, அவங்க பசி என்ன அவங்க பொறுப்பாங்க. அந்த ரெண்டரை வயசு பிள்ளைக்கு பசி என்னன்னு தெரியாது. அப்போ அவருக்கு அந்த அந்த அவருக்கு அந்த நேரத்தில் பால் தேவைப்படுது. அங்கே ஒன் ப்ளஸ் கொடுக்குறாங்க, தேவைப்படுது. ஆயிரத்தி எண்பது ரூபா அந்த பெட்டி, நானூற்றி எண்பது கிராம் பெட்டியில் விலை ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூறுரூவா நானூற்றி எண்பது ஒன் ப்ளஸ் அங்கே இருக்கிற ஒன் ப்ளஸ் அங்கே.
ஆயிரத்தி இருநூறு இருநூறு.
அப்போ இதை கிழமைக்கு ரெண்டு பெட்டி வேணும், கிழமைக்கு ரெண்டு பெட்டி வேணும். அப்போ அவங்களுக்கு அந்த சூரத்துக்கு வசதிகள் இல்லை. அப்போ இதை பார்க்குற உறவுகள் இந்த குழந்தைக்காக சரி ஏதாவது ஒரு உதவிகளை எங்களுக்கு செய்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும், உதவியாக இருக்கும். நன்றி. ஆ சரி, எல்லாம் செயல்விட்ட வழி பார்ப்போம். கடவுள் இருக்கார், நம்ம கையில் யோசிக்காதீங்க. எல்லாம் அவரை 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 வணங்குங்க, அவரை கும்பிடுங்க. அவர் எல்லாம் யாரை எப்படியும் ஒரு உறவு நம்மளை தேடி வரும். இதை ஒன்றும் யோசிக்க வேணாம், உறவு ஒன்று தேடி வரும் நம்முடைய, ஒன்றும் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்பேனா. நன்றி, வணக்கம்.